அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் அம்மையப்பன் அருளாசிகளால் உங்களுக்கு இனிதான நாளாக அமையட்டும். ஹரஹர நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். கீர்த்தி திரு அகவல் இதில் 13வது பாடலை விளக்கத்துடன் பார்ப்போம். விருந்தினனாகி வெண்காடு அதனில் குருந்தின் கீழன்று இருந்த கொள்கையம் பட்ட மங்கையில் பாங்காயிருந்தங்கு அட்டமா சித்தி அருளிய அதுவும் வேடுவனாகி வேண்டுரு கொண்டு காடது தன்னில் கரந்த கள்ளமும் வேடுவனாகி வேண்டுரு கொண்டு காடது தன்னில் கரந்த கள்ளமும். இறைவன் விருந்தினனாகி குருந்த மரத்தின் கீழ் அமர்ந்து அருள் செய்த அருள் பாடும் பட்டமங்கை என்ற ஊரில் எழுந்தருளி 8 வகையான அட்டமா சித்திகளை ஏக்கிமார்களுக்கு அருளி செய்தார் என்பதும், ஏக்கிமார்கள் என்றால் முருகப்பெருமானுக்கு பாலூட்டிய அந்த 6 பெண்மணிகளையே குறிக்கும். அவர்கள் அட்டமா சித்திகள் தமக்கு அருள வேண்டும் என்று ஒரு முறை கைலாசம் சென்று அங்கே இறைவனிடம் முறையீடு செய்ததன் பொருட்டு அம்மை உமாதேவி அவர்கள் அப்பெண்மணிகளுக்கு அட்டமா சித்திகளை அருளினார். இருப்பினும் 6 பெண்மணிகளும் அச்சித்திகளை மறந்த காரணத்தினால் கல்லாக கிடக்க என்று இறைவன் சபித்தார். அதன் பொருட்டு சில காலங்கள் அவர்கள் கல்லாகவே இருந்து பின்பு இறைவனே தோன்றி சாபத்தை அவர்களுக்கு விமோச்சனம் அளித்த பின் அட்டமா சித்திகளை மீண்டும் அவர்களுக்கு அருளி செய்தார், உபதேசித்து அருளினார் என்பது திருவிளையாடற் புராணத்தின் மூலம் நாம் உணரும் வரலாற்று உண்மையாகும். அட்டமா சித்திகள் என்றால் அனிமா, மகிமா, லகிமா, கரிமா, பிராத்தி, வாதாமியம், ஈசத்துவம், வசித்துவம் என்ற 8 வகையை குறிக்கும். தமக்கு வேண்டிய பாண்டிய மன்னனுக்காக, அதாவது படைபலம் குன்றி இருந்த பாண்டிய மன்னனுக்காக தாமே வேடுரு கொண்டு போர் செய்ய உருக்கொண்டு இறைவனே வந்தார் என்பதும், சோழ மன்னனை எதிர்த்து போராடுதன் பொருட்டு அவர் முன்பாக தோன்றி இறைவன் அவரை தன்னை பின்னோக்கி வரும்படி ஓடினார். ஓடும் பொழுது அங்கே காடு தன்னில் விழுந்து ஓரிடத்தில் விழுந்து மறைந்தார் இறைவன். அவரை பின்தொடர்ந்து வந்த சோழ மன்னனும் அவ்வாறே மறைந்து போனார். இறைவன் அவரை அவ்வாறே மறையும்படி செய்தார் என்பது வரலாற்று உண்மை. இதையே காடது தன்னில் கரந்த கள்ளமும் என்று குறிப்பாக உணர்த்தியுள்ளது நம் திருவாசகப் பாடல். சிவாய நம. இவ்வாறு இறைவன் பல்வேறு வேடங்களை கொண்டு பல்வேறு லீலைகளை நடத்தி தனது பெருமைகளை தனது புகழை உலகம் உணரும்படி செய்தார் என்பது திண்ணம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சிவசிதம்பரம் தில்லையம்பலம்.